ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க. ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாள் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேதம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கும் சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோங்கழல்கள் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலாய் கடல் நிறைந்து விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விலங்குலியாய் எண் நிறைந்து எல்லை இலாதானே நின் பெருஞ்சீர். பொல்லா வினை புகழுமாறும் ஒன்றறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாகி வல்லசுரராகி முனிவராய் தேவராகி செல்லாத நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்யே என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யாய் விமலாய் விடைப்பாதார் வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. மெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலாம் பொய்யா எனவெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாதான் இன்பப் பெருமானே. அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதி இல்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பின் நாற்றத்தின் மேரியாய் சேயாய் நனியானே. மாற்ற மனக்கழிய நின்ற மறையோனே. கறந்த பால் கண்ணலொடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்களோர் ஐந்துடையார் விண்ணோர்கள் ஏற்ற மறைந்திருந்தார் என் பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போற்றி எங்கும் புழு அழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இலாதான் சிறியோர்க்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நிழல்கடல் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயை சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே. தேசனே தேனாரமுதே சிவபுரனே. பாசமாம் பற்றறுக்கும் பாரிக்கும் மாரியனே. நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கெட பேராறு நின்ற பெருங்கருணை பேராரே. ஆரா அமுதே அளவிலா பெம்மானே. ஓராதார் உள்ளத்துள் ஒலிக்கும் ஒளியானே. நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. அன்பருக்கு அன்பனே ஆவையுமாம் அல்லையுமாம் ஜோதியனே துன்னுருளே தோன்றா பெருமையனே. ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே. இற்ற என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. கூற்ற மெய்ஞானத்தால் புன்னுரு நாம் தன் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே. போக்கும் வரவும் புணரும் இல்லா புண்ணியனே. காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே. ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாம் சொல்லாத நுண்ணுணர்வாம் மாற்றமாம் வையகத்தில் வெவ்வேறே வந்தறிவாம். தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே. வேற்றி விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றே எம் ஐயரனே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானாம். மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே. கள்ளப்புல குழம்பை கட்டழிக்க வல்லோனே. நள்ளிருளில் நட்டம் பைந்தாடும் நாதனே. தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே. அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லிய திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார். செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏற்ற பணிந்து. ஓம் சிவாய. திருச்சிற்றம்பலம்.